நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் ரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்கலா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களுடைய பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. வேதங்களாட மிகு ஆகமமாட கீதங்களாட கிளர் அண்டமேழாட பூதங்களாட புவனம் முழுதாட நாதம் கொண்டாடினான் ஞானானந்த கூத்தே. ஆருத்ரா தரிசனம்ங்கிற ஒரு நாள், திருவாதிரை அப்படின்னு தமிழ்ல கூறக்கூடிய ஒரு தினம். நடராஜ பெருமான் தான் இந்த உலகத்தினுடைய காப்பு, அருள். ரொம்ப அழகான ஒரு வாக்கு. இன்றைக்காவது போய் சிதம்பரத்தை வணங்க முடியுமா? சிதம்பரம் செல்ல முடியுமா? சிதம்பரத்திலே சிற்றம்பலத்திலே இருக்கக்கூடிய நடராஜ ராஜமூர்த்தியை கண்கொண்டு வணங்க முடியுமா? உலக படைப்புக்கு காரணம், உலக பிரளயத்திற்கு காரணம், உலகத்தினுடைய முழு மூலாதார மூர்த்தி நடராஜ பெருமான். வணங்க வேண்டிய தலமோ சிதம்பரம். நனைந்துருகும் அடியாரை நெய்ய வைத்தார், நில்லாமே தீவினைகள் நீங்க வைத்தார். சுவாமியை நினைச்சா போரும், நினைச்ச மாத்திரத்துல அவர் நம்முடைய கை பிடிச்சு அழைச்சு கொண்டு போய் தரிசனம் தந்து விடக்கூடிய தலம் சிதம்பரம். சிதம்பரத்தை பத்தி சொல்லிண்டே இருக்கலாம். பஞ்சபூதத்தினுடைய இந்த எல்லாவற்றிற்கும் காரண காரியமே அந்த ஆடல் வல்லான் நடராஜ பெருமானுடைய அந்த சிறப்பு உயர்வு. எத்தனை அழகு அந்த மூர்த்தியை பார்க்கலாம். இந்த நடராஜ பெருமான் கையில வச்சுருக்கக்கூடிய அந்த டமருகம் தான் உலகத்தினுடைய படைப்பு. இந்த பிரம்மாண்டம் அந்த சப்தத்திலே இருந்து, அந்த ஒளியிலே இருந்து பிரணவாகாரமாக வெளிப்படுகிறது.
அதுல இருந்து கிளம்பக்கூடியதுதான் வேத மந்திரங்கள். வேதங்களாட மிகு ஆகமமாட. வேதத்தை வச்சுட்டு தான் இந்த சிருஷ்டிய பண்றார் பிரம்மா. இந்த படைப்பை பண்ற அந்த நடராஜ பெருமான் அத்தனை ஜீவ கோடிகளையும் தன்னுடைய அபய ஹஸ்தத்தினாலே காக்கின்றார். எத்தனை விசேஷம்! இந்த அபய ஹஸ்தத்தை ஒரு முறை பார்த்தால், தரிசனம் செய்தால் நமக்கு பயமே கிடையாது. இதற்கும் பயப்பட வேண்டாம், பகவான் பக்கத்துல வந்து நிற்பான். அதே ஆடல் வல்லான் நடராஜ பெருமான் தீச்சுடர் கையில் இருக்கு. இதுதான் அழிவிற்கும் காரணம். சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், திரோபாவம், மறைத்தல். இன்னொரு ஹஸ்தம் இருக்கு பாருங்க, இன்னொரு கை இருக்கு பார்த்தேலா, அதற்கு ஊருஹஸ்தம்னு பேரு. அந்த ஊருஹஸ்தம் மடிச்சு வச்சுட்டு இருப்பார். இதனுடைய இடது கையினுடைய முன்பக்கத்தை பார்க்க முடியாது, பின்பக்கத்தை தான் பார்க்கலாம். எல்லாவற்றையும் மறைத்து மீண்டும் படைக்கிறார் இந்த உலகத்தை. பஞ்சகிருத்தியம் பகவானால. முயலகன் மேல கால் வச்சுட்டு இருக்கார். மனுஷன்ட்ட என்ன இருக்குன்னா ஆணவம் இருக்கு. நான் பெரியவன். மனுஷன்ட்ட மட்டும் கிடையாது, பெரிய தபஸ் பண்ணிட்டோம்னா யோகீஸ்வராளுக்கே அது வந்து விடுறது, ரிஷிகளுக்கெல்லாம் வந்து விடுறது, பிரம்மாவுக்கே வந்து விடுறதாம் தான் என்கின்ற அகந்தை. ஆகவேதான் சிவபெருமான் பிரம்மாவனுடைய ஐந்தாவது தலையை கொய்தெடுத்தார். அதை உருவகப்படுத்துவதற்காக முயலகன் மீது ஊன்றிய பாதம். பக்தர்களை காப்பதற்காக அருளி செய்வதற்காக தூக்கிய திருவடி நடராஜ பெருமான். திருவாரூர்ல பிறந்தால் முக்தி. பிறக்க முடியுமா? நாம பிளான் பண்ண முடியாது. நான் இந்த வயத்துல இவா கிட்ட இந்த நேரத்துல இந்த ஊர்ல நான் பிறப்பேன்னு நான் சொல்ல முடியுமா? மகான்கள் சங்கல்பம் பண்ணிட்டு வந்து பிறக்கிறா, அது வேற விஷயம். சாதாரண மனுஷாலால முடியுமா? முடியாது. கருவில 10 மாசம் கிடக்கிறதேயே உள்ளுக்குள்ள காராகிரகமா இருக்கு, ஒன்றும் கிடையாது. உள்ளுக்குள்ள வெளிச்சம் கிடையாது, காத்து கிடையாது, எதுவும் தீர்த்தம் கிடையாது. ஆனா பாருங்கோ, இந்த காராகிரகத்துல அம்மா சாப்பிடுற சாப்பாடு உள்ளுக்குள்ள தேவையான அளவுக்கு அதுக்கு அத்தனையும் கொடுக்கறது, அத்தனையும் உணர முடிகிறது.
இவ்வளவு பெரிய ஸ்பேஸ், இவ்வளவு பெரிய இடம் இருக்கே, இந்த இடம் எனக்கு பத்தலைங்கிறோம். ஆனா அத்துணூண்டு இடத்துல வளர்ந்து வெளியில வரோம். ஆக நம்முடைய பிறப்பை நாம் நிர்ணயிக்க முடியவில்லை. இறப்பை நிர்ணயிக்க முடியுமா? பிறக்க முக்தி திருவாரூர், இறக்க முக்தி காசி. செத்து போறேன்னு சொல்லிட்டு காசியில இருக்கா, அங்க போயே காத்துன்னு இருக்கா. எனக்கு தெரிஞ்ச ஒரு பாட்டி 7.5-8 வருஷம் காசிலேயே இருந்தா. காசியில போய் மறிச்சுடணும்னு எதேச்சியா பேரனுக்கு பூனல், சரி ஒரு 4 நாள் கிளம்பிட்டு வருவோம்னு கிளம்புறான். காசியை தாண்டி வெளியில வரா செத்து போயிட்டான். எத்தனை 9 வருஷம். ஆக அதுவும் நம்ம கையில கிடையாது. பிறப்பும் நம் கையில் இல்லை, இறப்பும் நம் கையில் இல்லை, இருப்பும் நம் கையில் இல்லை. நடந்தது தெய்வ சங்கல்பம், நடக்க போறது தெய்வ அனுகூலம். இதுல சாட்சி நாம. இதுல என்னமோ நாம தான் எல்லாத்தையும் பண்ணினதா நினப்பு வேற. ஆனால் ஒரு லகு தரிசித்தால் முக்தி சிதம்பரம். எப்படி இது பாருங்க, சிவபெருமான போய் அதுக்கு பிரயத்தனப்படலாம் இல்லையா? ஒரு முறை சிதம்பரம் கோவில் உள்ள நுழைஞ்சு கிழக்கு கோபுரம் வழியா உள்ள போன உடனே அந்த கோபுர வாசல்ல இருக்கக்கூடிய அந்த கணபதியை கை தொழுது வணங்கி உள்ள நுழைஞ்ச உடனே எவ்வளவு விஷாலமான பிரகாரம், 5 பிரகாரங்களோட கூடிய அன்னமய கோஷ, பிராணமய கோஷ, மனோமய கோஷ, விஞ்ஞானமய கோஷ, ஆனந்தமய கோஷ, பரமானந்தமய கோஷங்கிற 5 பிரகாரம். அப்படி உள்ள நுழைஞ்ச அந்த விஷாலமான பகுதியினுடைய வலதுபுறம் பார்த்தால் ஆருத்ரா தரிசனத்து தினத்துல நடராஜ பெருமான் எழுந்தருளி ஆயிரங்கால் மண்டபத்தின் மீது மகா அபிஷேகத்தை கண்கொண்டு கண்டு அந்த இடத்துல மகாபிஷேக காலத்துல அந்த நடராஜ பெருமானை பார்க்க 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 ஒரு பரவச நிலை பதஞ்சலி இந்த இடத்துல கண்டு அனுபவித்த இடம். அதை கடந்த உடனே மீதி கோவில்கள்ல மேலே ஏறி போவோம், சிதம்பரத்துல கீழே இறங்கி போவோம். 21 படிக்கட்டு எண்ணி பாருங்கன்னா என்னன்னா 3 ஜென்மால பாவம் நீங்கினால் நீ கீழிறங்கி செல்லலாம். உள்ள நுழைஞ்ச உடனே இடது பக்கம் திரும்பி நேர் பார்த்தால் நாம் உள்ளே செல்வதற்கு அனுமதி பெற வேண்டிய அழகான கணபதி சித்தி விநாயக பெருமான். உள்ள போய் அப்படி பார்த்தோம்னா ஆஹா, எத்தனை அழகான விஷாலமான தங்கக்கூரை வேயப்பட்ட அந்த கோபுரத்தினுடைய காட்சி. இந்த கோபுரம், நவகலசங்கள், அதனுடைய அழகு நாம் பார்க்க பார்க்க வியக்க வியக்க ஒரு ஆனந்த பரமானந்த நிலை. 21,600 ஓடுகள், 21,600 துவாரங்கள். ஒரு மனிதன் ஒரு நாளில விடக்கூடிய மூச்சு கால பிரமாணம்.
எத்தனை விதமான மனித உடம்பிலே இந்த பிரம்மாண்டத்திலே இருக்கக்கூடிய ரகசியங்கள் இந்த சிற்சபையிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. பஞ்சாட்சரப்படி பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வரன், மகேஸ்வரன். இந்த பஞ்சாட்சரப்படி வேறெங்கும் காண முடியாது. 64 விதமான கலைகளை நாம் உணர்வதற்காக இருக்கக்கூடிய 64 விதமான சட்டங்கள், 16 ஸ்தம்பங்கள், ஷோடச கலாபூர்ணம், கோடி ஜென்ம பாவ நிவாரணம், 4 வேதங்களை உணர்த்துவதற்கு அருகாமையிலே 4 தூண்கள், ஆகமங்களை உணர்த்துவதற்கு 28 தூண்கள், இப்படியெல்லாம் படிப்படியாக இருக்கக்கூடிய அழகான ஒரு அம்பலத்தை ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரே, அடங்குவித்தால் ஆரொருவர் அடங்காதாரே, கூட்டுவித்தால் ஆரொருவர் கூடாதாரே என்கின்ற அந்த வசனப்படி அமைந்திருக்கக்கூடிய ஆடல் வல்லானுடைய அழகான திருமேனி மற்ற ஆலயங்களிலே இறைவனை பூமியிலே ஸ்தாபிதம் செய்திருப்பார்கள். ஆனால் சிதம்பரத்திலோ பொன்னூஞ்சலிலே எப்பொழுதும் 24 மணி நேரமும் 60 நாழிகையும் 365 நாளும் அந்த ஊஞ்சல் ஆடிக்கொண்டே இருக்கும். மனிதன் விடக்கூடிய மூச்சுக்காற்று, பிரம்மாண்டத்தினுடைய மூச்சுக்காற்று, இந்த ஊஞ்சலனுடைய அசைவு இந்த பிரம்மாண்டத்தை நமக்கு அப்படியே படம் பிடித்து காட்டக்கூடிய ஒரு ஆற்றல் அங்கே இருக்கக்கூடிய ரகசிதம், பிரணவ மந்திரம், தங்க வில்வம், அவற்றில் எழுதக்கூடிய பஞ்சாட்சர மந்திரம், திரையை விளக்கியவன் காட்டக்கூடிய தீபாராதனை, பார்க்கக்கூடிய ஆத்மா, உணர்தல், உண்மை, சத்தியம், பரம்பொருள், ஞானம், இவற்றை தேடுவதற்குறித்தான ஒரு உன்னதமான தினம் ஆருத்ரா தரிசனம், மார்கழி திருவாதிரை. காண கண்கோடி வேண்டும் நடராஜ பெருமானை. இந்த ஜென்மாவிலே நாம் செய்திருக்கக்கூடிய மகத்தான புண்ணியம், சேவித்தால் தரிசித்தால் முக்தி தரக்கூடிய சிதம்பரம். நாமும் இந்த தினத்திலே ஆருத்ரா தரிசனம் எனும் தினத்திலே மனம் மொழி மெய்களால் சில நிமிஷ காலம் நடராஜரை எண்ணி வணங்கி வழிபடுவோம். அழகான எம்பெருமானம் எல்லோருக்கும் அருள் புரியட்டும். ஆடல் வல்லானுடைய திருவடியை பணிவோம், ஆனந்தம் அடைவோம். மேலும் எம்பெருமானை போற்றி பஞ்சாட்சரத்தை கூறிக்கொண்டே இருப்போம். ஓம் நம சிவாய, ஓம்.